ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. கலயாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் யஸ்ய கோபி பிரகாஷாபிஹி ஆவித்யம் நிஹதம் தமஹ. ஆழ்வார்களுக்குள்ளே இறுதியாக அவதரித்த ஸ்ரீ திருமங்கையாழ்வார், அவ்வாழ்வாருடைய திரு அவதார மகோத்சவம் இன்று தொடங்கி 10 தினங்கள் ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. கார்த்திகை மாசத்திலே கார்த்திகை திருநக்ஷத்திரத்தன்று குறையலூர் என்கிற ஆச்சரியமான திவ்ய க்ஷேத்திரத்திலே இவ்வாழ்வார் அவதரித்தார். அப்படிப்பட்ட இவ்வாழ்வாருடைய பெருமைகளை இந்த திருநக்ஷத்திர உற்சவ சந்தர்ப்பத்திலே 10 தினங்களும் அனுபவிக்கலாம் என்கிற ஒரு முறையிலே இவ்வாழ்வாருடைய வாழி திருநாம பாசுரத்தை கொண்டு ஆழ்வாருடைய வைபவத்தை சுருக்கமாக அனுபவிக்கலாம். கலந்த திரு கார்த்திகையில் கார்த்திகை வந்தோன் வாழியே, காசினியில் ஒன் குறையலூர் காவலோன் வாழியே, நலம் திகழ் 1084 உரைத்தான் வாழியே, நாலைந்தும் ஆரைந்தும் நமக்குரைத்தான் வாழியே, இளங்கழுகூத்திருக்கை இருமடல் ஈந்தான் வாழியே, இம்மூன்னில் இருபாட்டிருநூத்திருபத்தேழு இசைத்தான் வாழியே, வலந்திகழும் குமுதவல்லி மணவாளன் வாழியே, வாட்கலியன் பரகாலன் மங்கையர்கோன் வாழியே என்னை வாழ்வாருக்குன்னு அமைந்திருக்கக்கூடிய ஆச்சரியமான வாழி திருநாம பாசுரம். மணவாள மாமுனிகளுடைய சிஷ்யர்களுக்குள்ளே அப்பிள்ளை எனும் ஆச்சாரியர், அவரே ஆழ்வார்களுக்கெல்லாம் வாழி திருநாம பாசுரத்தை அருளி செய்திருக்கிறார். வாழி என்ன அந்த ஆழ்வாருடைய பெருமைகளைச் சொல்லி அந்த பெருமைகள் எப்போதும் விளங்கி இருக்க வேண்டும், இந்த ஜெகத்திலே அனைவரும் அவருடைய பெருமைகளை நன்கு அறிந்து உஜ்ஜீவனம் அடைய வேண்டும் என்கிற ஒரு அந்த நோக்கத்தோடு தான் இந்த வாழி திருநாம பாசுரத்தை அருளி செய்திருக்கிறார். ஆழ்வாருக்கு இருக்கக்கூடிய நிகரற்ற ஒப்பற்ற பெருமைகளைச் சொல்லி அந்தந்த பெருமை கொண்டிருக்கக்கூடிய ஆழ்வார் அவர் வாழ வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார். அதிலே முதல் வரி, கலந்த திரு கார்த்திகையில் கார்த்திகை வந்தோன் வாழியே.
கலியுகம் தொடங்கி 397 வருஷங்கள் சென்ற பின் 398வது வருஷம் நல வருஷம் என்கிற அந்த வருஷத்திலே சரத் ருத்துவிலே இரண்டாவதான கார்த்திகை மாசத்திலே ஒரு வியாழக்கிழமை கார்த்திகை நட்சத்திரம், கார்த்திகை மாசத்திலே கார்த்திகை நட்சத்திரத்திலே இவ்வாழ்வார் அவதரித்தார். அந்த திவ்ய நட்சத்திரத்துக்கு எத்தனையோ பெருமை உண்டு. கார்த்திகை மாதம் முழுவதுமே எம்பெருமானுடைய சன்னதியிலே தீபங்கள் ஏற்றி எம்பெருமானுக்கு உகப்பாக தொண்டு கைங்கரியம் புரிய வேண்டும் என்று இது விஷ்ணு தர்மம் முதலான புராணங்களில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குர்வானஹா கார்த்திகே மாசி விஷ்ணோர் தீபம் ஹி மந்திரே விஷ்ணுவாலயேஷு கார்த்திக்யாம் தீபதானம் கரோதி யஹா என்று இந்த கார்த்திகை மாசத்திலே எம்பெருமான் கோயில் கொண்டு சேவை சாதிக்கிற அந்த க்ஷேத்திரங்களிலே தீபங்கள் ஏற்றப்பட வேண்டும்னு. இப்போ மாதம் முழுக்கவே பெருமை. அந்த மாதத்துக்குள்ளேயும் சந்திரன் கிருத்திகா நட்சத்திரத்தோடு சேர்ந்து இருக்கக்கூடிய சுபமான தினம் கார்த்திகை நட்சத்திரம். கலந்த திரு கார்த்திகையில் கார்த்திகை வந்தோன், திருக்கார்த்திகை தீபம் உற்சவம் கொண்டாடப்படக்கூடிய சுபமான அந்த வேளையிலே இவ்வாழ்வார் அவதரித்தார். கார்த்திகையில் கார்த்திகை நாள், அந்த நாளுக்கு திரு கலந்திருக்கிறது. திரு என்றால் சீர், பெருமை, எத்தனையோ மேன்மைகள் இந்த தினங்களுக்கு உண்டு. சாதாரணமாக நட்சத்திரங்களை நாம் வரிசையாக சொல்லும் பொழுது அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோஹிணின்னு நாம் வழக்கத்தில் இப்பொழுது சொல்லுகிறோம். ஆனால் வேதங்களிலே நட்சத்திர வாக்கியம், நட்சத்திர சூக்தம் என்று ஒரு பகுதி உண்டு. அந்த நட்சத்திர வாக்கியத்தில் சொல்லும் பொழுது அக்னிர்னப்பாது கிருத்திகாஹா என்று கார்த்திகை நட்சத்திரம்தான் முதல் நட்சத்திரமாக பேசப்பட்டிருக்கிறது. அக்னி என்கிற அந்த தேவதையே இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான தேவதை. அப்போ இந்த நட்சத்திரம் ஒளி பொருந்திய நட்சத்திரம்னு கொள்ளலாம். தேஜஸ் பிரகாசமே வடிவெடுத்ததாக இருக்கக்கூடிய அக்னி இந்த நட்சத்திரத்துக்கு தேவதை. அப்படிப்பட்ட இந்த நட்சத்திரத்தில் அவதரித்த ஆழ்வார் எப்படிப்பட்டவர்னா லோக திவாகரர், லோகத்துக்கெல்லாம் ஒளி கொடுப்பவராய், சூரியனைப் போலே பிரகாசிப்பவராய், இருட்டையெல்லாம் போக்கடிப்பவராக விளங்குகிறார். இது ஏதோ கண்ணுக்கு தெரியக்கூடிய ஒரு இருட்டு அன்று, ஆத்மாவையே மூடிக்கொண்டிருக்கக்கூடியது. மனசை மூடிக்கொண்டு ஏதோ விஷயாந்தரங்கள், லௌகிகமான பல தாழ்ந்த விஷயங்கள், அனுபவங்கள், இதிலெல்லாம் ஈடுபட்டு இந்த மனது இருண்டு போய் கிடக்கிறது. அப்படிப்பட்ட இருள், இந்த சம்சாரமாகிற இந்த இருளை போக்கடிக்கக்கூடியவர். கலியுகத்தினுடைய பாதிப்பு, கலிபுருஷனுடைய பாதிப்புனால தான் நமக்கு இந்த அறிவின்மைங்கிறது ஏற்படுகிறது. இப்போ இந்த அறிவின்மையெல்லாம் களையக்கூடிய ஆச்சரியமான ஆழ்வார் அவதரித்தார். கவிம் லோகதிவாகரம், உலகத்துக்கே சூரியனைப் போலே பிரகாசித்து நம்முடைய அறிவின்மையெல்லாம் போக்கடிக்கிறார். அப்படிப்பட்ட ஆழ்வார் அவதரித்திருக்கிறதுனாலே திருக்கார்த்திகையில் கார்த்திகை நாள் கலந்த திரு, இதற்குன்னு பெருமை மேன்மை அது அமைந்திருக்கிறது. ஆழ்வார் அவதரிப்பதற்கு முன்பு கார்த்திகை மாதம் விளக்கேற்றக்கூடிய அந்த வைபவம் மட்டும். ஆனால் எப்பொழுது கலியுகத்திலே ஆழ்வார் அவதரித்தாரோ, இவர் அவதரித்ததினாலேயே இந்த நட்சத்திரத்திற்கு ஒரு தனியானதொரு ஏற்றம் அமைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த திருக்கார்த்திகை சுப தினத்திலே ஆழ்வார் அவதரித்தார். வந்து நமக்காக ஆச்சரியமான திவ்ய பிரபந்தங்களையெல்லாம் இட்டருளினார். எத்தனையோ திவ்ய தேசங்கள் அத்தனை க்ஷேத்திரங்களையும் சென்று பல்லாண்டு பாடினார். அப்படிப்பட்ட ஆழ்வார் அவதரித்த இந்த சுபமான தினத்தை நாமும் அன்போடு கொண்டாட வேண்டும். வீருடைய கார்த்திகையில் கார்த்திகை நாள் என்னென்ன காதலிப்பார், வாய்த்த மலர்த்தாள்கள் நெஞ்சே வாழ்த்து என்று மணவாள மாமுனிகள் தெரிவிக்கிறார். இந்த நாள் நமக்கு கிட்டித்தே, இந்த சம்சார பூமியிலும் இப்படிப்பட்ட ஆழ்வார் இந்த தினத்திலே அவதரித்தார். இந்த தினத்தினுடைய பெருமையை தெரிந்து கொண்டாடுபவர்கள் அன்போடு காதலித்து இப்படிப்பட்ட நாள் நமக்கும் வாய்க்க பெற்றதே என்று ஈடுபட்டு யாரெல்லாம் கொண்டாடுகிறார்களோ அவர்களுடைய திருவடிகளையெல்லாம் நெஞ்சமே நீ வாழ்த்து என்று விஷதவாக் சிகாமணிகளான மணவாள மாமுனிகள் ஈடுபட்டு தெரிவிக்கிறார்னா, இப்போ ஆழ்வாரிடத்துல எத்தனை பிரேமம், ஆழ்வாருடைய தொண்டர்களிடத்துல தான் எத்தனை காதல் அன்பு. நாமும் அந்த ஆழ்வாருடைய திரு அவதார தினத்தை அவருடைய பெருமைகளை அறிந்து அந்த நாளுக்குண்டான ஏற்றத்தையும் அறிந்து கொண்டாடுவோம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.